அஞ்ஞானத்துல உள்ள வந்து ஒரு சுகம் அனுபவிக்கும் போது அந்த சுகத்துல எனக்கு பிடிச்சிருக்கு பிடிக்கல, நல்லா இருக்கு நல்லா இல்லை அப்படிங்கிற ஒரு சுமையை சேர்த்து வச்சுக்கிடுவான்.
ஆ.
அப்ப சுமையை சேர்த்து வைக்கும் போது இந்த சுகம் இல்லாத போது இன்னும் கிடைக்காதா, எப்ப நாளைக்கு கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் சேர்ந்து வந்து உட்கார்ந்துரும். யாருக்கு?
அஞ்ஞானிக்கு ஏக்கம் வந்துடும்.
அதை சேர்த்து வச்சுக்கிடுவான் அந்த அனுபவத்துல.
ஆ ஆ.
ஞானத்துல வந்து சூப்பர் நல்லா இருக்கு நல்லா இல்லை எனக்கு பிடிச்சிருக்கு பிடிக்கல அந்த எண்ணத்தை உருவாக்க மாட்டான்.
ஆ சரிங்க அண்ணே.
அப்ப அந்த சுவையில எந்த விதமான சுமை இருக்காது.
ஆ.
யார்கிட்ட? ஞானிட்ட.
ஆ.
அஞ்ஞானிட்ட சுகத்துல சுமை இருக்கும்.
ம்.
அப்ப சுகம் அனுபவிக்கும் போது சுமையோடு இருந்ததுனால அந்த சுமைய சுமந்து இருக்கனால அவனும் கஷ்டப்பட்டே இருப்பான். அதனால
ம்.
இவன் சுமையே இல்லாம சுவைக்கிறதுனால சுவைக்கிற முன்னாடியும் சுமை இல்லை, சுவைக்கும் போதும் சுமை இல்லை, சுவைத்த பிறகு சுமை இல்லை.
ஆ.
இப்ப சுமை இல்லாம இருப்பதுதான் என்னது?
ஞானம்.
ஆனந்தமா இருக்கு.
ஆ.
அதுதான் பேரின்பம்.
ஆ சரிங்க அண்ணே.
அவன் சுமையோடு வாழ்ந்துட்டு இருக்கான் எல்லா விஷயத்திலையும், சுமையோடு அணிஞ்சிட்டு இருக்கான், சுமையில அணிஞ்சிட்டு இருக்காரு.
ஆ.
அவன் வித்தியாசம்.
ம்.
அப்போ ஒரு அனுபவத்துல வந்து நீ சுமையோடு அனுபவிக்கிறியா சுமையெல்லாம் அனுபவிக்கிறியா? நடக்கும்போது நடக்கிற, நடக்கும்போது ரெண்டு ரெண்டு மூணு ஒரு 10 கிலோ வெயிட் தூக்கி நடக்கிறதுக்கும் வெயிட் தூக்கம் நடக்க வித்தியாசம் இருக்காங்க.
வெயிட் தூக்கி தூக்காம நடக்கிறது தான் நல்லா இருக்கு.
வெயிட் தூக்கி நடக்க அப்ப தூக்காம நடக்கிற ஞானி, நடக்கும்போது தூக்கிட்டு நடக்கிறது அஞ்ஞானி.
ஆ சரிங்க அண்ணே.
அப்ப அவன் எதுலையும் தன் சுமையை எதையும் ஏத்தாம வச்சிருக்கிறான், சுகமா இருக்கான் கடைசி வரைக்கும். அவன் ஒவ்வொரு ட்ரிப்பும் சுமையை ஏத்திட்டு இருக்கான். அவன் என்னதான் சுகம் இருந்தாலும் சுமையை எவ்வளவு இருக்கனால சுமை இல்லை.
ஆ சரிங்க அண்ணே.
அப்ப என்ன, எதுலையும் எந்த அனுபவத்தையும் எந்த வித காரண காரியத்துக்கும் உட்படாம விடுபட்டு அனுபவிக்கிறது ஆனந்தமா இருந்துட்டே இருக்கிறது.
ஆ.
சரியா?
ஞானம் அதானா?
ஞானத்துல. அஞ்ஞானத்துல இது அது இது எப்படிங்கிறத ஒண்ணு உருவாக்கிட்டே இருக்கிறனால அவன் சுமையோடு இருந்துட்டே இருப்பான்.
ஆ.
அப்ப அவன் என்னதான் இருந்தாலும் அவனுக்கு சுகப்படலை.
ஆ.
அவன் எது அணுகிறா சுகமா இருக்கான் அர்த்தம்.
ம்.
அதனால எப்பவுமே சுகமா இருக்கணும் அப்படின்னா எந்த இதுலையும் ஒட்டாம இருக்கிறதா, பிடிப்பு இல்லாம இருக்கிறதா,
ம்.
அவ்வளவுதான் இன்னைக்கு ஞானம்.
சரிங்க அண்ணே.